வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சிறுகதை சேனலின் சார்பான பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாளுக்கு நாள் அதிகமாக ஆதரவு தந்து என்னை பெருமைப்படுத்துகின்ற ரசிகப் பெருமக்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைய சிறுகதையுள் நாம் கேட்க இருப்பது வசூலிப்பவரின் வேதனைகள் என்னும் சிந்தனைக்கு உரியது. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். நான் ஒரு முறை சென்னையில் உள்ள சிறு சூப்பர் மார்க்கெட்டில் அந்த ஹேமா என்ற பணம் வசூல் செய்யும் அந்த ஏழை பணிப்பெண்ணை கண்டேன். ஆனால் கடமையில் அவள் கோழை இல்லை என்பதையும் உணர்ந்தேன். ஏழை குடும்பத்து பெண் போல தெரிந்தாலும் ஆடம்பரம் இல்லாத அவளின் எண்ணம் சொல் செயல் யாவும் இருக்க கண்டேன். அதற்கு காரணம் அந்த ஹேமா ஓரளவு படித்தவள் போன்றும் இருந்தமையை அவளது பேச்சில் அடக்கத்தில் வழியே தெரிந்து கொண்டேன். இந்த சூப்பர் மார்க்கெட்டினர் ஹேமா வேலை செய்யும் அந்த பெரிய வரவு செலவு செய்திடும் கடையில் இருந்து பொருட்களை வாங்குகின்றனர் போலும் என்பதையும் அறிந்தேன். ஒவ்வொரு வார இறுதியிலும் தாங்கள் கொடுத்த பொருட்களுக்கு உரிய பணத்தை வசூல் செய்திட கடை முதலாளியோ பல பில்களை ஹேமா வசம் கொடுத்து அனுப்புவதும் வழக்கமாயிற்று. இந்த பொருள் பெற்ற இங்குள்ள சிறிய சூப்பர் மார்க்கெட்டில் உள்ள கடையில் பில் போடும் பணியில் உள்ள இளவரசி என்கின்ற பெண் ஹேமாவை கண்டதும் சற்று அதிர்ச்சியானாள். ராவுகால நேரத்தில், அதுவும் வெள்ளிக்கிழமையில் வியர்த்தே போனாள் வசூல் செய்யும் இந்த ஹேமாவை பார்த்து. இளவரசியிடம் அன்று பல பேர் பில் செட்டில்மெண்ட்டுக்கு வந்து இங்குள்ள அன்றைய வியாபாரமற்ற சூழ்நிலையைக் கண்டு பணம் பெறாமல் திரும்பி போய்க் கொண்டிருப்பதையும் புரிந்து கொண்டேன். பணம் செட்டில் செய்ய முடியாமல் அந்த இளவரசி பெண் படும் பாட்டையும் சமாளித்து சரி செய்து போகின்ற தன்மையினையும் முதலாளியின் சார்பில் தான் கௌரவம் கெடாமல் பேசியதையும் கண்ட எனக்கு முதலாளிகளை விட இடையில் ஹேமா இளவரசி போன்றோர் தவித்த பாட்டையும் உரையாடலையும் கண்டபோது எனக்கு மிகவும் வேதனை ஆயிற்று. இக்காட்சியை அன்று எதிர்பாராமல் நேரில் நான் காணும்படியும் ஆயிற்று. இருவரும் உரையாடியே சமாளித்து திணறிய நிலையினை என் கண் முன்பே கண்டேன். அப்போது இளவரசியோ சற்றும் சளைக்காமல், தயவு செய்து ஹேமா கோபப்படாதே, என்னை அப்படி எரித்து விடுவது போல் பார்க்காதே. எல் எல்லா பில்களையும் நீ திரும்ப திரும்ப என் கண்முன்னே காட்டி எனக்கு நீ உணர்த்துவது புரியாமல் இல்லை. நான் என்ன செய்வது என்றே புரியவில்லை. இன்று எங்கள் கடையில் வசூல் சரியாக இல்லை ஹேமா. இவ்வாரம் முழுவதும் சற்று மந்தமாகத்தான் உள்ளது. நான் என் செய்வேன்? முதலாளியும் வருபவர்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் சமாளித்து சரி செய், வசூல் வந்தால் எல்லாருக்கும் சிறிது சிறிது பகிர்ந்து கொடு என்றும், அடுத்த வாரம் எப்படியாவது நாம் மீண்டும் கொள்முதல் செய்வதற்கு முன்பாக எல்லாருக்கும் கண்டிப்பாய் ஏதாவது வேறு வழியில் சரி செய்து விடலாம் இளவரசி என்று சொல்லிவிட்டு சில நாட்களாக கடைக்கு வராமல் என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு வீட்டிலேயே உள்ளார். இந்த வாரம் நான் படும் பாட்டை நீயே காண்கின்றாய் அல்லவா? உரலுக்கு ஒரு பக்கம்தான் இடி, மத்தளத்துக்கோ இரு பக்கங்களும் இடி என்பது போல் நம் நிலையாயிற்று ஹேமா. என்ன செய்வது? வெறுப்பை சம்பாதிப்பது போல் என் நிலையும் உள்ளது ஹேமா என்று கூறிட, ஹேமாவோ ஆமாம் இளவரசி, சரியாகச் சொன்னாய், என் கதையும் உன் கதைதான் தோழி என்று அவர்கள் பேசிக்கொண்டதையும் சற்று தூரத்திலிருந்து கவனித்த நான் சிரிப்பும் அழுகையும் வந்தது. சம்பந்தப்பட்ட முதலாளிகளோ எங்கோ அமைதியாக இருக்க, இங்கே இரு இளம் ஜீவன்கள் போராடும் நிலைகள் பட்ட பாடு அப்பப்பா சொல்லில் அடங்காது. மேலும் அவர்கள் வியர்க்க வேர்க்க விறுவிறுக்க மிகவும் களைப்புடனும் கவலையுடனும் எப்படி நம் முதலாளிகளை சரி செய்வது என்று புரியாமல் உரையாடி கொண்டிருந்தனர். அப்போது ஹேமாவோ, இந்த மாதம் எல்லா கடைக்காரர்களுமே இளவரசி பில் கட்ட முடியாமல் ஏதேதோ சாக்கு போக்கு சொல்லி சமாளிக்கிறார்கள் என்றாள். அப்பொழுது இளவரசிக்கும் உள்குத்தலாக இருந்தது. வசூல் செய்யாமல் போனால் பெட்ரோல் செலவுக்கு கூட அன்றைய கூலி கிடைக்காது இளவரசி. அதோடு மட்டுமல்ல, முதலாளிகளோ உனக்கு சாமர்த்தியமாக பேசி சமாளிக்க வசூல் செய்ய துப்பு இல்லையே என்றும் அவர்கள் கடிந்து கோபப்படுகின்ற பொழுது என் மனம் நொந்து நூலாகின்றது. இந்த வேலையும் என் போன்றவர்களுக்கு இப்படிப்பட்ட சூழலில் பறிபோய்விட்டால் என் செய்வது? என் குடும்பம்தான் பணம் வராமல் என் செய்யும்? மிகவும் எனக்கு பயமாகவே உள்ளது. நான் என் இரு தங்கைகளுக்கும் வேறு பணம் கட்டுகின்றேன் பள்ளிக்கூடத்திற்கு. நான் மட்டும் என்ன செய்ய முடியும்? கொளுத்தும் வெயில் ஊற்றும் மழை என்றும் பாராமல் சரியாக சாப்பிடாமல் கூட இளவரசி, நினைத்தால் கண்ணீரே வழிகிறது. ஏன் ஒரு சிங்கிள் டீக்கு கூட குடிக்காமல் இவர்களுக்காக நான் அலைந்து திரியும் நிலை உனக்கும் புரியும் என்று கருதுகிறேன். கடையிலேயே இருப்பவர்களுக்கு எங்களைப் போல் வசூலிப்பவர் படும்பாட்டை புரியவா போகிறது என்று அவர்கள் மனம் வேதனைப்பட்டதையும் நான் உணர்ந்து கொண்டேன். வீணாக சுற்றித் திரிந்துவிட்டு அவர்கள் முன் நாம் நிற்பது போல் ஒரு பார்வை பார்க்கின்றனர் இளவரசி. கடவுளுக்குத்தான் தெரியும் உண்மை நிலை. என்ன செய்வது? வசூலிப்பவர்களை திட்டாமல் அத்தகைய முதலாளிகள் நம் கால்வலியும் மனவலியும் போக முதலாளிகள் ஆறுதல் சொல்லலாம் அல்லவா என்றும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். அதோடு ஹேமாவோ மேலும், இளவரசி, எங்களைப் போன்ற வசூலிப்பவர்கள் தினந்தோறும் படும்பாடு சொல்லவே முடியாது என்று மீண்டும் அடுக்கிக் கொண்டே போனாள். காரியத்தில் கண்ணாயிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும் அவ்வாறு அவள் அடுக்குவதற்கு. சொன்னாலும் கண்டுகொள்ளாமல் சும்மா சமாளிக்காதே என்று முதலாளிகள் சீறிப்பாய்கின்றார்கள். என்ன செய்ய முடியும்? எல்லாம் இந்த ஜான் வயிற்றை கழுவி நிரப்புவதற்காகத்தான் இந்த படாத பாடு. தயவு செய்து என்னை நீ தவறாக நினைக்காதே இளவரசி. ஏன் அப்படி விரோதி போல் என்னை பார்க்கிறாய்? சற்று என்னை உணர்ந்து பார், என் என்னை எண்ணிப்பார். நான் என்ன செய்வேன்? ஒரு பாம்பின் காலினை இன்னொரு பாம்புதானே அறிய முடியும். அதனால்தான் வேதனையை உன்னிடம் இறக்கி வைக்கின்றேன் என்றாள் ஹேமா. பதிலுக்கு இளவரசியோ தன் உற்று நோக்கும் பார்வையால் என் கதையும் உன் கதைதான் என்று சொல்வது போல் இருந்தது. எனவே ஹேமா இளவரசி இருவரின் உரையாடலின் வழியே அறிய வேண்டியது, கொடுத்து வாங்கும் முதலாளிகளோ இருவரும் இத்தகு துன்பங்களை பெரும்பாலும் சந்திக்க வாய்ப்பு இல்லை. நேரில் கண்டால்தான் வசூலிப்பவர்கள் படும்பாட்டை உணரவே முடியும். இதற்கு இடையில் வசூலிப்பவரே எவரிடமும் நட்பும் கெட்டு மரியாதையும் இழந்து சில நேரம் பொது இடங்களில் வேதனைப்படுகின்றார்கள். சுயமரியாதை இழக்கின்றார்கள். அதனால் வேதனைப்படுகின்றார்கள். சில முதலாளிகளுக்கு இது புரிந்தாலும் புரியாதது போல் தங்கள் ஜீவனை காத்துக்கொள்ள எதையும் கண்கூடாக காணாமல் கோபிக்கின்றனர். வசூலிப்பவர் வலிகளுக்கு மன வலிகளுக்கு மருந்து வேண்டாம், சற்று ஆறுதல் மொழிகளே போதும் முதலாளிகளிடம் இருந்து.
சும்மா எதற்கும் வேதனைப்படாமல் உள்ளதை உள்ளபடியாக இப்படிப்பட்ட வசூலிப்பவர்கள் கூறி முதலாளிகளை சரி செய்து உணர்த்தி நாம் எல்லா வழியிலும் நேர்மையாக நம் மனசாட்சிக்கு ஏற்ப நடந்து கொண்டால்தான், அதாவது எதையும் தாங்கும் இதயத்தை நாம் கொண்டால்தான், சில வேளைகளில் சிலவற்றை நாம் இழந்தால்தான் நாம் எதிர்பார்த்த ஒன்றை பெறவே முடியும் என்பதை வசூலிப்பவர்கள் உணரத் தலைப்பட்டுவிட்டால் வேதனைகள் நீங்கி சோதனைகளில் சாதனைகளை படைக்கலாமே. ஏனெனில் வசூலிப்பவர் நமது கௌரவத்தை முதலாளிகளுக்காக இழக்கின்றோம் என்பதை எண்ணாமல் செயல்பட்டால் வாழ்க்கையில் மேம்படலாம். காரணம், நமது மூச்சுக்காற்றை கூட ஒரு முறை பல முறை உள்ளிருந்து வெளியே இழுத்து விட்டு இழந்தால்தானே நாம் மீண்டும் உயிர் வாழ முடியும். சிந்திப்பீர் வசூல் செய்பவர்களே. வாழ்க்கையில் நல்லவர்கள் நேர்மையாளர்கள் பல வழிகளில் அடிபடாமல் முன்னேறவே முடியாது என்று நினைத்து மனம் அமைதி கொள்ளுங்கள் தோழமை உள்ளங்களே. எனவே இக்கதை வழி நாம் உணர வேண்டியது, மற்றவர்கள் உயர்வுக்கு இடையில் நின்று பாடுபடுகின்ற எவர்களுக்கும் அனுபவங்கள்தான் முதலில் அதிகமாகும். அனுபவங்கள் அதிகமாவதால் அவர்களின் மனமும் இவர்களுக்கு முன்னேற அமைதியாகிவிடும் என்பதை மறக்க வேண்டாம். பொறுமையுடன் போராடுவோம், சோதனையிலும் சாதனை படைப்போம். உழைக்கும் தோழர்களே, ஒன்று கூடுங்கள், மனம் வருந்த வேண்டாம்.